வணக்கம் நேயர்களே, நம்மளோட எஸ்மார்ட் ஹோம் அப்ளைன்ஸில் டே 3 ஆஃபர் இன்னைக்கு என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ எஸ்மார்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி ஆஃபர்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா நம்ம வந்து லான்ச் பண்ணிகிட்டே இருக்கோம். இன்னொரு பெரிய குட் நியூஸ் இருக்குது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்மார்ட் வந்து அடுத்த ஸ்டெப் வந்து மூவ் பண்ணுறோம். ஸோ அடுத்து வந்து கொஞ்சம் பெருசாக்கிற ப்ராசஸில் போயிட்டுருக்கோம். ஸோ இந்த டைமில் வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் ஹோல்டர் இது வரைக்கும் நாங்கள் யாருக்குமே கொடுத்ததில்லை. ஷேர் ஹோல்டர் தேவைப்படுது. ஸோ இதில் வந்து நம்ம 50 ஷேர் மட்டும் நம்ம தேவைப்படுது. ஸோ அது எப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை, அது பற்றின டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஷேர் ஹோல்டர்னா என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஷேர் ஹோல்டர் வந்து லைஃப் டைம் தான், ஓகேங்களா? அது எப்படின்றது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மட்டும் கீழே காண்டாக்ட் பண்ணுங்கள், கொடுக்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு ப்ராடக்ட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிராண்டட்ல பட்டர்ஃப்ளைல கடாய், ஒரு ஃப்ரை பேனு, ஒரு தோசை தவா, ஸோ ஒரு கிளாஸ் லிட்டு வந்துடும், ஓகேங்களா? ஸோ இந்த பட்டர்ஃப்ளை வந்து இண்டக்ஷனில் யூஸ் பண்ண முடியாது, கேஸ் ஸ்டவ் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். 1000 ரூபாய்க்கு பட்டர்ஃப்ளை பிராண்டு ஆஃபரில் நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரை பேன், தோசை தவா, கடாய். ஸோ அடுத்து வந்து ஒரு ஸ்மால் ஃப்ரை பேனும் ஒரு தோசை தவாவும் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். 500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம், ஓகேங்களா? ஸோ இது ஓகே அப்படின்னா இதுவும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவும் ஸ்பெஷல் ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்கோம். இதில் சிங்கிள் பீஸ் மட்டும் வேணும் அப்படின்னா 250 ரூபாய்க்கு சிங்கிள் பீஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. அடுத்து வந்து மார்பல்ல தோசை தவா. தோசை தவா பார்த்தீங்க அப்படின்னா மார்பல்லையும் நல்ல வெயிட்டாகவும் வேணும்னு கேட்டிருந்தீங்க. மார்பல்ல நல்ல வெயிட்டாகவே இருக்குது. 900 ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 ஷீட்டட் ஊத்தாப்பக்கல் 750 ரூபாய் கொடுக்குறோம், ஓகேங்களா? ஸோ இது வந்து 4 ஷீட்டடு ஊத்தாப்பக்கல் வந்து 750 ரூபாய்க்கு ஆஃபர்ல இருக்கு. அடுத்து 12 ஷீட்டட்ல வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பணியாரக்கல் நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும், பின்னாடி வந்து மோல்டிங்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்ஸ்டிக் கல். ஸோ இந்த பணியாரக்கல் வந்து 900 ருபீஸ்க்கு ஆடி ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் ஷேப்ல ஒரு பெரிய தோசை தவா, ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வெயிட்டாகவும் இருக்கும், திக்னஸும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ கேஸ் ஸ்டவ்ல வச்சு யூஸ் பண்ணும்போது இவ்வளோ பெரிய தோசை அப்படிங்கும்போது ஒன்று சாப்பிட்டாவே நமக்கு போதுமாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த தோசை தவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1200 ரூபாய்க்கு ஸ்பெஷல் ஆஃபரில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அடுத்து வந்து சர்விங் பவுல். சர்விங் பவுலில் வந்துட்டு பெருசு, medium, large, small, medium, large. So இந்த 3 சைஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது, வித் கிளாஸ் லிட்டோட வந்துடும், ஓகேங்களா? ஸோ இது வந்து 800 ருபீஸ், 800 ரூபாய்க்கு நம்ம ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பட்டர்ஃப்ளை குக்கர். பட்டர்ஃப்ளை காம்போ பார்த்தீங்க அப்படின்னா 2 லிட்டர், 3 லிட்டர், 5 லிட்டர், ஓகேங்களா? 2 லிட்டர் இது எல்லாமே வந்து சாண்ட்விச் பாட்டம், ஓகேங்களா? சாண்ட்விச் பாட்டம் நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும், பேன் மாடலு. அதே மாதிரி 5 லிட்டரும் பார்த்தீங்க அப்படின்னா பேன் மாடல், ஓகேங்களா? ஸோ 5 லிட்டரும் பேன் மாடல், சாண்ட்விச் பாட்டம், ஓகேங்களா? 5 லிட்டருக்கு தனி மூடி வந்துடும், 2 லிட்டருக்கும் 3 லிட்டருக்கும் தனி மூடி வந்துடும், ஓகேங்களா? ஸோ இது வந்து காமன் லிட்டர், 2 லிட்டர் 3 லிட்டருக்கு வந்து காமன் லிட்டர். இதுவும் சாண்ட்விச் பாட்டம்.
பட்டர்ஃப்ளை இந்த காம்போ 3500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நடுவில் இந்த காம்போ வந்து நம்ம கிட்ட முடிஞ்சிருந்தது, மறுபடியும் இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே ஒரு 10 பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? வித் வாரண்டியோட இருக்குது. இது வந்து 3500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து கொஞ்சம் கம்மியான பட்ஜெட்டில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கர் கேட்டிருந்தீங்க. க்ரீன் ஷெஃப்ல அவைலபிள் இருக்குது. 2 லிட்டர் 3 லிட்டருக்கு காமன் லிட்டு, 5 லிட்டருக்கு செப்பரேட் லிட்டு. இதுவும் சாண்ட்விச் பாட்டம். ஸோ இதுவும் நல்லா வெயிட்டாகவே இருக்கும். ஷிப்பிங் சார்ஜஸ் உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துடும். அது எவ்வளோன்னு நான் சொல்கிறேன். இதுவும் வந்து பேன் மாடல். ஓகேங்களா? Pan model. So sandwich bottom. இந்த காம்போ வந்து 3000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? 3000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாக்கின்ஸில் வந்துட்டு ஸ்பெஷலான ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். 5 லிட்டர் வந்து ஹாக்கின்ஸில் வந்து உள்மூடி நிறைய பேர் கேட்டே வாங்குவீங்க. இது வந்து 900 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். 3 லிட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 600 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே 5 லிட்டர் பிஜியான் 5 லிட்டருமே பார்த்தீங்க அப்படின்னா 900 ருபீஸ்க்கு நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இது பாட் மாடல். பாட் மாடலில் பிஜியான் இது வந்து கேஸ் ஸ்டவ்வில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். 1200 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பாட் மாடல், மூடி வந்து சில்வரில் வந்துடும். ஓகேங்களா? இதுவுமே ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜியான்ல 4 burner gas stove. So Pigeon 4 burner gas stove வந்துட்டு 3800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது ஸ்பெஷலான ஆஃபரில் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. இது ஓகே அப்படின்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பிஜியானில் இண்டக்ஷன் ஸ்டவ். ஓகேங்களா? இண்டக்ஷன் ஸ்டவ்வும் நம்மக்கிட்ட ஆஃபரில் இருக்குது. 1700 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். 2 பர்னர் பிஜியானில் 1300 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? 1300 ரூபாய்க்கு 2 பர்னர் அவைலபிள் இருக்குது. அடுத்து வந்து 2 லிட்டர் 3 லிட்டர் கிரேவி பாட்டு 1500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்பரேட் லிட்டு வந்துடும், தனித்தனி லிட்டு வந்துடும். கிரேவி பாட்டு நல்ல வெயிட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு யூஸ் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கு ஹண்டி மாதிரி ஹண்டி மாடலில் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து வேக்கம் ஃப்ளாஸ்க்கு. வேக்கம் ஃப்ளாஸ்க்கு 450 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். வேக்கம் ஃப்ளாஸ்க்கு இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கப்பு வந்துடும், 3 கப்பு வந்துடும். ஸோ இந்த மூடியே வந்து உங்களுக்கு கப்பு தான். ஓகேங்களா? வேக்கம் ஃப்ளாஸ்க்கு 450 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கெட் ஹீட்டர். பக்கெட் ஹீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 700 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? பக்கெட் ஹீட்டரு 700 ரூபாய்க்கு நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்து பாத்ரூம் ஹீட்டர். பாத்ரூம் ஹீட்டர் பஜாஜில் 3 லிட்டர் கெப்பாசிட்டி. ஸோ இந்த பாத்ரூம் ஹீட்டர் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே வாங்குனீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு ஃபிட்டிங் வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. 3500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ இந்த டேபிள் ஃபேன் பார்த்தீங்க அப்படின்னா 2300 ரூபாய்க்கு பஜாஜ் பிராண்டில் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. அதே மாதிரி குலுக்கல் ஷீட் வந்து எப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. குலுக்கல் ஷீட்டு இன்னையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ மெம்பர்ஸ் வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. இந்த டைம் குலுக்கல் ஷீட்டு பார்த்தீங்க அப்படின்னா வாரம் 300 ரூபாய் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். வாரம் 300 ரூபாய் 25 வாரம். ஓகேங்களா? அந்த பேம்ப்ளெட்ல என்னென்ன ப்ராடக்ட் அப்படின்றது அந்த பேம்ப்ளெட்ல இருக்கும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் பேம்ப்ளெட்லேயே இருக்கும். ஸோ இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பேம்ப்ளெட் கேட்டு வாங்கி நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்.
அடுத்து வந்து Kelvinator washing machine with company வாரண்டியோட இருக்கு. இது வந்து 7 கிலோ கெப்பாசிட்டி ஃபைபர் கிளாஸ், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே fibre glass. Semi automatic washing machine. உங்களுக்கு கேரண்டி கார்டு, அதுக்கான கிட் எல்லாமே உங்களுக்கு பேக்கிங்ல இந்த மாதிரி வந்துடும். ஸோ ஷீல்டு பேக் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க, ஓகேங்களா? ஷீல்டு பேக் அவைலபிள் இருக்குது. இந்த சைடு வந்து ட்ரை ஸ்பின்னு நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெல்வினேட்டர் பிராண்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வாஷிங் மிஷின் 8500 ரூபாய்க்கு ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுத்துருக்கோம். இது வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னாலும் டிரான்ஸ்போர்ட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எம்எம்எஸ்ல வச்சுட்டோம் அப்படின்னா நீங்கள் அங்கேயே வந்து பிக்கப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வாஷிங் மிஷின் நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னாலும் கீழே கொடுக்குற நம்பருக்கு WhatsApp பண்ணி புக் பண்ணிக்கலாம்.